மீனராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மீன ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் ஏழரை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வந்து ஜென்மச்சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்ட காலமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத தடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். முயற்சி செய்ததுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்காம தேவையில்லாத தடை தாமதம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு ராசி அதிபதி கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பார்த்தோம்னா ஒரு ஒரு மாசமும் பயத்தோடையும் ஒரு அடி ஐயோ இந்த மாசமாவது நம்ம நல்லா இருந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க ஒரு ராசி அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ கரண்ட்ல இருக்கிறது மீன ராசி தான். ஸோ மீன ராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மீன ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் ஏழரை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வந்து ஜென்மச்சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்ட காலமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத தடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். முயற்சி செய்ததுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்காம தேவையில்லாத தடை தாமதம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு ராசி அதிபதி கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கஷ்டம் வாராமல் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு மேலே என்ன கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு, அதாவது இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய மனோநிலையை இயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அதற்கப்புறம் 3ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, அதாவது எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வளைந்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற முரட்டு பிடிவாதம் இல்லாமல் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி கஷ்ட நஷ்டங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை உங்களுடைய வாழ்க்கையில் நுழைந்து கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாத்துக்கும் மேலே ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகிய இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல, அதாவது பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன கஷ்டங்கள் காலை நேரத்தில் இருந்தால் கூட மாலை நேரத்தில் அந்த கஷ்டங்களிலிருந்து ஓரளவு விடுபடக்கூடிய ஒரு முயற்சி, ஓரளவு விடுபடக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்கு இயற்கையாக கொடுக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் முழுவதும் அமையும் அப்படிங்கிறது உண்மை. ராசிநாதன் குரு பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறாரு ஆரம்பத்தில். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு வகையில் படைச்சவன் படி அளப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் அமையும் அப்படிங்கிறது உண்மை. சின்ன சின்ன தினக்கூலி சம்பளம் இருக்கும் இல்லையா, அன்னன்னைக்கு வேலை செஞ்சு அன்னன்னைக்கு சம்பளம் வாங்கி ஆக்கி சாப்பிடுகிற ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தின கூலி தின உத்தியோக சம்பளத்தில் உள்ளவர்களுக்கு கூட தேவையான பணம் கிடைக்கக்கூடிய மன சந்தோஷம் அடையக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்க போகுது. என்னதான் ஏழரை சனி காலத்தில் வந்து அதாவது ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அவ்வப்பொழுது நமக்கு வந்து ஆறுதல் கிடைக்கக்கூடிய அல்லது நம்ம மூலமாக அடுத்தவர்களுக்கு நம்ம பட்ட கஷ்டம் அவங்களுக்கு வரும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அல்லது உதவி செய்யக்கூடிய பக்குவங்களும் இந்த மாதம் முழுவதும் அதிகமாக வந்துகிட்டு இருக்க போகுது. எத்தனையோ மாதம் வருது, எவ்வளவோ ராசி பலன் பார்க்குறோம், எங்களுக்கு மட்டும் நல்லது நடக்கலையே அப்படின்னு ஏக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்லது நடந்து சாமி அப்படிங்கிறது உண்மைதான், சாத்திரம் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிற விஷயத்தை மென்மையாக புரிய வைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் கார்த்திகை மாதத்துல அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டீங்க சார். இப்போ அந்த சனி பகவான் நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு அந்த சனி பகவான் பார்வையிலேருந்து கொஞ்சம் தணிகிற மாதிரி ஏதாவது வழிபாடோ இல்லை பரிகாரமோ சொன்னீங்கன்னா நம்ம மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பொதுவாகவே குளிருக்கு போர்வை இருக்குது, ஆனால் சனி பகவான் பார்வைக்கு எந்த ஒரு அமைப்பும் இல்லை அப்படிங்கிறத உண்மை. எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து ஓரளவு சோதித்து பார்க்கக்கூடிய சோதனை அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் சாதனை படைக்க வைக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் மற்ற கிரகங்கள் இருந்துகிட்டு இருக்குது. எவ்வளவுதான் உற்ற கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்தால் கூட இந்த சனி பகவான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமில்லாத ஒரு சில சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால பொதுவாகவே வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை நிறைய விஷயங்களுக்கு வந்து வாய் பேச்சு மூலமாக நம்ம பதில் சொல்ல முடியும். நிறைய கஷ்டங்களை வந்து நம்ம உடல் ரீதியாக தாங்கிக்க முடியும். ஆனால் இன்னும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு சொல்ல முடியாத எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு வந்து பொறுமை அப்படிங்கிறது மிகப்பெரிய அவசியமாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் அருமையாகவே தெரிஞ்சுக்க முடியும். எல்லா விஷயங்களுக்குமே அல்லது அதிகப்பட்ட கஷ்டங்களுக்கு வந்து பொறுமை முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை பழமொழிகளும் தத்துவங்களும் சொல்லியிருக்குது. அந்த பொறுமையில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையில் எருமை போல இருக்கணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. வார்த்தைகள் கடினமாக இருந்தால் கூட வாழ்க்கை கடினமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான பழமொழிகளை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அருமையாக கையாளுகிறோம் அப்படிங்கிறத விட பொறுமையாக கையாளக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்திக்கணும். ஒருவர் சொல்லக்கூடிய கருத்து நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அமைதியாக அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய, அனுசரித்து போக வேண்டியதில்லை, ஆனால் அமைதியாக கேட்டுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். பொதுவாகவே உலகத்தில் கஷ்டமும் நஷ்டமும் சேர்ந்தது தான் பிரபல்யம். இந்த உலகத்தில் நம்ம கஷ்டமும் நஷ்டமும் இல்லாமல் அதிர்ஷ்டமாக மட்டும்தான் வாழணுங்கிற ஆசை இல்லாமல் வருகிற கஷ்ட நஷ்டங்களுக்கு பயப்படாமல் அந்த கஷ்ட நஷ்டங்களை தாங்கி கொள்ளக்கூடிய, இந்த கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படுறதை விட கஷ்டம் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மனோதினத்தை கொடுக்கக்கூடிய மனோ பக்குவத்தை வளர்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆன்மீக ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மீன ராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய எல்லை தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா தொல்லைகள் குறையும். அதே மாதிரி கல்யாணமாகாத தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் ஓரளவு குறையும்.
சார், மீன ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்குமே வந்து என்னென்ன பலன்கள், அது மட்டும் இல்லாமல் என்ன பரிகாரம், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.